Hi, I'm Vidyasagar. I'm bringing the vibes live to London on the twenty-sixth of April to the Copper Box Arena. Don't forget, book your tickets. Come there, be there, enjoy the music, and most importantly, let's vibe together. Okay? See you there.
வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. அம்பாறையில் அரசாங்கத்துக்கு எதிராக இருவேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதி மாலை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது பல்கலைக்கழக மாணவர்களை கோஷமிட்டவாறு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். அரசாங்க மாணவர்களின் கற்றல் உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற வரியை முற்றாக நீக்க வேண்டும் என்று, பல்கலைக்கழகத்தில் புதிய விடுதிகளை உடனடியாக கட்ட வேண்டும் என்றும் கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பகுதியில் உள்ள தொழிற்சங்க ஆர்ப்பாட்டம் ஒன்று கடந்த பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்றது. இதில் பொதுமக்களின் வாழ்க்கை செலவை குறைத்து அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க கோரி அட்டாளைச்சேனை பிரதேச செயலகத்தை முன்பாக போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தில் அம்பாறை மாவட்டம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், தொழிற்சங்க தலைவர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். காவல்துறை ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து எஸ் எஸ் பி புத்திக மனதுங்க விலகியதான வெளியான செய்திகளுக்கு அவர் பதிலளித்துள்ளார். அதன்படி செய்திகளில் கூறப்பட்டது போல் தான் பதவி விலகவில்லை என்றும் இடமாற்றம் மட்டுமே கோரியதாகவும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அத்தோடு காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு பொறுப்பொன்று வழங்கப்பட்ட பிறகு அதிலிருந்து அவருக்கு விலக முடியாது என்றும் புத்திக மனதுங்க சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் தனது தனிப்பட்ட காரணங்களுக்காக இடமாற்றம் கோரியதாக தெரிவித்த அவர், தான் இருக்கும் பதவிக்கு வேறு ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அந்த பதவியில் கடமையாற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தேசிய காவல்துறை ஆணைக்குழு மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளால் பொருத்தமான நியமனம் செய்யப்படும் வரை தான் காவல்துறை செய்தி தொடர்பாளர் பதவியில் தொடர்ந்து பணியாற்றுவதாக எஸ் எஸ் பி புத்திக மனதுங்க மேலும் கூறியுள்ளார். வேட்புமனு தாக்கல் மற்றும் பரிசீலனை நடவடிக்கைகளுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த யாழ் மாவட்ட தேர்தல் திருவட்டாட்சி அலுவலர்கள் மருதலிங்கம் பிரதீபன், யாழ் மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான முழுமையான விவரங்களை தெரிவித்திருந்தார். அதன்படி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இம்முறை தேர்தலுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமான கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். இதில் நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகளும் இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்களும் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தனர். இதில் நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகளுடைய நியமன பத்திரங்களும் பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள அதேவேளை இருபத்தி இரண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்களும் பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன.
பெயர் குறித்த நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளல் தொடர்பான யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அறிவித்தல். யாழ்ப்பாண மாவட்டத்திலே தேர்தலுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். அந்த வகையிலே நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. நூற்றி பதினான்கு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி ரெண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. பதிமூன்று சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்புமனு தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஞானப்பிரகாசம் சுலக்ஷன், நரேந்திரன் கௌசல்யா ஆகியோடு ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வேட்புமனுவிலே ராமச்சந்திரன் சுரேன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுவும் ஜோகேஸ்வரி அருளானந்தம் அவர்களுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி நகர சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே வேளையிலே மகாலிங்கம் சதீஷ், பெரியான் சிவகுருநாதன் ஆகியோருடைய ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. காரைநகர் பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நியமன பத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பிறப்பு சான்றிதழ்கள் தொடர்பாக எங்களுக்கு தேவை ஏற்பட்ட போது நாங்கள் அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற அந்த விடயங்களிலே நாங்கள் பரிசீலித்து அதற்குரிய அறிக்கையை அவர்களிடத்திலே கோரியிருந்தோம். அதன் அடிப்படையிலும் ஏற்கனவே சட்டத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் தான் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த வகையிலே நாங்கள் அதற்கு கட்டுப்பட்ட வகையிலே எங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
விடுதலை புலிகளிலிருந்து கருணா பிரிந்தபோது ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட பிள்ளையானும் கருணாவும் பிரிந்தபோது அதிகளவிலான இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர் வி லவகுமார் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்த நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர் இவ்வாறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
இந்த காலங்களிலே துரதிருஷ்டவசமாக ஒட்டுக்குழுக்களாகவும் பயங்கரவாத காரியங்களை செய்து கொண்டிருந்த ஆயுத குழுக்களாக இருந்து பல கொலைகளை செய்த குழுக்கள் இந்த காலங்களிலே ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக கடந்த காலங்களிலே பார்க்கின்ற பொழுது பிள்ளையான் என்கின்றவரை பற்றி பல விமர்சனங்கள் இருக்கின்றது, வியாழந்திரனை பற்றி பல விமர்சனங்கள் இருக்கின்றது. இவர்களெல்லாம் மக்களை குழி தோண்டி புதைப்பதற்காகவே இந்த முறை போட்டியிடுகின்றார்கள். மக்கள் தெளிவாக விழிப்படைய வேண்டும். ஏனென்றால் இவர்களெல்லாம் மக்களுக்கு எப்போதும் நன்மை செய்யக்கூடியவர்கள் அல்ல. ஏனென்றால் மக்களுடைய வளங்களை சுரண்டி மக்களுடைய இருப்புக்களை பறிபோக வைத்தவர்கள். எத்தனையோ உயிர்கள், அதாவது நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே, அதாவது கிழக்கு மாகாணத்திலே விடுதலை புலிகள் பிரிந்த வேளைகளிலே பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போதுதான் அநேக எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆட்கள் மாறி மாறி ஆட்களை சுட்டு அவர்களே நிறைய இளைஞர்கள் தங்களை தாங்களே கொலை செய்து கொண்டார்கள். வேறுடைய அதாவது விடுதலை புலிகளின் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் கிழக்கு மாகாணத்தில் இருந்த விடுதலை புலிகளும் பிரிந்த போது கொல்லப்பட்டதை விட பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த பொழுதுதான் அநேக இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். இவர்களும் இன்று களத்தில் இறங்குகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் அநேக எங்களுடைய இளைஞர்களை நாங்கள் பறிகொடுத்த உறவுகளாக இருக்கின்றோம், தாய் தந்தையர்களாக இருக்கின்றோம், சகோதரங்களாக இருக்கின்றோம். விழிப்போடு இந்த முறை நடைபெறுகின்ற இந்த பிரதேச எலெக்ஷனிலே உங்களுடைய கிராமங்களை அபிவிருத்தி செய்கிற நோக்கோடு ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் அந்த காரியங்களை தெளிவாக சிந்தித்து வாக்களியுங்கள். விசேஷமாக நாங்கள் கோரளைப்பற்று பிரதேச சபையிலே வாழைச்சேனை பிரதேச சபையிலே போட்டியிடுகின்றோம். நாங்களும் உங்களுக்காக எங்களால் முடிந்த அபிவிருத்திகளை செய்ய காத்திருக்கின்றோம்.
நாடாளுமன்றத்தின் கேஷா விதானகே எம்பி கூறிய குற்றச்சாட்டுகளை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் கடுமையாக மறுத்துள்ளதுடன் அவை அடிப்படையற்றவை மற்றும் பொய்யானவை என்று நிராகரித்துள்ளது. மார்ச் பதினெட்டு அன்று நடந்த நாடாளுமன்ற விவாதத்தின் போது எம்பி கேஷா விதானகே அப்போதைய காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் சம்பளம் வழங்கியதாகவும் அவருக்கு மடிக்கணினி, மொபைல் போன் மற்றும் பிற சலுகைகளை வழங்கியதாகவும் இந்த நடவடிக்கைகள் லஞ்சம் கொடுத்ததாக குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த கிரிக்கெட் தென்னகோனுக்கு எந்தவித பணமோ அல்லது சலுகைகளோ வழங்கவில்லை என கூறியது. சர்வதேச கிரிக்கெட் நிகழ்வுகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான மூத்த காவல்துறை அதிகாரிகள் உட்பட பாதுகாப்பு பணியாளர்களுடன் தொடர்ந்து ஈடுபடுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்னகோன் மேல் மாகாணத்தின் பிரதி காவல்துறை மா அதிபராக இருந்த காலத்தில் சர்வதேச கிரிக்கெட் சுற்றுப்பயணங்களை பாதுகாப்பு குறித்து குறிப்பாக கோவிட் நைன்டீன் தொற்று நோயலின் போது அவரது நிபுணத்துவம் கோரப்பட்டது என்பதை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெளிவுபடுத்தியது. எனினும் அத்தகைய ஈடுபாடுகளுக்கு தனக்கு அங்கீகாரம் தேவை என்றும் இறுதியில் அந்த அமைப்பில் எந்த அதிகாரப்பூர்வ பங்கையும் ஏற்கவில்லை என்றும் தென்னகோன் எஸ் எல் சியிடம் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் விதானகியின் கருத்துக்களுக்கு எஸ் எல் சி கண்டனம் தெரிவித்தது. நிறுவனம் மற்றும் தனிப்பட்ட நற்பெயருக்கு தீங்கு விளைவிப்பதை அடுத்து பொது அறிக்கைகளில் பொறுப்பான நடத்தையை வலியுறுத்தியுள்ளது.
கொழும்பு ரத்தினபுரி பிரதான வீதியில் எகலியகொட பகுதியில் மதுபான போத்தல்களை ஏற்றிச் சென்ற கொள்கலன் ட்ரோலி ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த விபத்து கடந்த பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்றது. வளைவு ஒன்றில் வேகமாக சென்றபோது கொள்கலன் லோலி வளைவு ஒன்றில் வேகமாக சென்றபோது கொள்கலன் ரொலி கவிழ்ந்ததாக கூறப்படும் நிலையில் ஏராளமான மதுபான போத்தல்கள் சாலையில் விழுந்து நொறுங்கியுள்ளன. அவ்வாறு வீதியில் சிதறிய மதுபான போத்தல்களை மதுப்பிரியர்கள் எடுத்துச் செல்லும் காட்சிகள் புகைப்படங்கள் வெளியாகியிருந்தன. இத்துடன் இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.